நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய compcare Bhuvaneswariயின் ஏஐ அவதார். இந்த வீடியோவில் ஆக்மென்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. ஆக்மென்டட் ரியாலிட்டி என்பது நிஜ உலகத்தையும் வெர்ச்சுவல் உலகத்தையும் இணைத்து வெளிப்படுத்தும். அதாவது மொபைல் கேமரா மூலம் நிஜ உலகை காட்டிக்கொண்டே வந்து அதில் தேவையான டிஜிட்டல் விவரங்களை இணைத்து வெர்ச்சுவல் உலகை அறிமுகப்படுத்தி தொழில்நுட்ப ரீதியாக செயல்படும். ஆக்மென்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பத்தில் நிஜமும் டிஜிட்டலும் இணைந்துதான் செயல்படுகிறது என்றாலும் நிஜ உலகத்தையும் வெர்ச்சுவல் உலகத்தையும் நம்மால் தனித்தனியாக உணர முடியும். உதாரணத்துக்கு ஒரு செய்தித்தாளில் உள்ள யானையின் படத்தை மொபைல் கேமராவால் ஸ்கேன் செய்தால் யானை அனிமேஷனில் திரையில் தோன்றி நடந்து செல்லலாம், பிளிரலாம், தும்பிக்கையை தூக்கி ஆசீர்வதிக்கலாம். இதுதான் ஆக்மென்டட் ரியாலிட்டி. நிஜ உலகில் புகுத்தப்படும் அல்லது இணைக்கப்படும் படங்கள், தகவல்கள், ஒலி ஒளிகள் போன்றவை நிஜத்தை பிரம்மாண்டமாக்கி வெளிப்படுத்தும். இப்படி நிஜத்தை மேம்படுத்தி வெளிப்படுத்த உதவும் தொழில்நுட்பத்துக்கு ஆக்மென்டட் ரியாலிட்டி என்று பெயர். எளிமையான உதாரணம் ஒன்றை சொல்கின்றேன். நிஜத்தில் நாம் கண்ணாடியோ தொப்பியோ விக்கோ அணிந்திருக்காத போது புகைப்படம் எடுக்கும்போது நம் உருவத்துக்கு ஏற்ப கண்ணாடி, தொப்பி, வேறு விதமான சிகை அலங்காரம் என ஆப்ஜெக்ட்களை இணைத்து புகைப்படம் எடுக்கும் ஆப்களை நம்மில் பலர் பயன்படுத்தியிருப்போம். அந்த வசதி ஆக்மென்டட் ரியாலிட்டி என்ற தொழில்நுட்பத்தில் தான் இயங்குகிறது. இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.